தமிழ்நாடு மட்டுமின்றி, புதுச்சேரி மட்டுமின்றி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களிலும் மனிதநேய ஜனநாயக கட்சி இந்தியா கூட்டணியை ஆதரித்து களப்பணி செய்து பரப்புரைகளை முன்னெடுப்பது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியுடைய மோடி அவர்களுடைய 10 ஆண்டு கால ஆட்சியிலே மத்திய புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை, நீதித்துறை, தேர்தல் ஆணையம் போன்ற தன்னாட்சி அதிகாரமிக்க சுதந்திரமான அமைப்புகளுடைய நடவடிக்கைகள் எல்லாம் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு ஜனநாயக சக்திகள் இணைந்து இந்தியா கூட்டணியை ஆதரிப்பது காலத்தின் கட்டாயம் என மனிதநேய ஜனநாயக கட்சி கருதுகிறது. அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இந்த கூட்டணி மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறது. அவர் செல்லுகின்ற இடமெல்லாம் மக்கள் திரள் முன்பை விட அதிகமாக வந்து கொண்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது தமிழ்நாட்டில 39 தொகுதியிலும் புதுச்சேரியில ஒரு தொகுதியிலும் நிச்சயமாக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் முன்பு எந்த அளவுக்கு வாக்கு வித்தியாசத்தை காட்டி இந்த அணி வெற்றி பெற்றதோ அதை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. கடந்த 19ஆம் தேதி முதல் தீவிரமான களப்பணிகளை செய்து வருகின்றோம். கடந்த 19ஆம் தேதி இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டிலே தலைமை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்து ஆதரவு கொடுத்தோம். அன்று முதல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகளிலும் மனிதநேய ஜனநாயக கட்சியினர் தீவிரமாக களப்பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் அண்டை மாநிலமான புதுச்சேரியிலும் மனிதநேய ஜனநாயக கட்சி இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு அளித்திருக்கிறது. இப்பொழுது மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய கேரள மாநில பிரிவும், கர்நாடக மாநில பிரிவும், ஆந்திர மாநில பிரிவும் எத்தகைய நிலைப்பாடுகளை எடுப்பது என்ற கருத்தை தலைமையிடம் கேட்டன. அதன் அடிப்படையில மூன்று மாநில மனிதநேய ஜனநாயக கட்சியினருடைய வேண்டுகோளை, விருப்பங்களை பரிசீலித்து நாட்டுடைய நலன், சமூக நீதி, சமூக நல்லிணக்கம், அரசியல் சட்ட சாசனத்துடைய மாண்புகள் இவற்றையெல்லாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் எந்த இடத்திலும் நம்முடைய வாக்குகள் சிதறாமல் ஜனநாயக சக்திகளை ஒன்று திரட்ட வேண்டும் என்ற அடிப்படையில ஒரு முடிவை மனிதநேய ஜனநாயக கட்சி எடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில தமிழ்நாடு மட்டுமின்றி, புதுச்சேரி மட்டுமின்றி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களிலும் மனிதநேய ஜனநாயக கட்சி இந்தியா கூட்டணியை ஆதரித்து களப்பணி செய்து பரப்புரைகளை முன்னெடுப்பது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். மதிமுகவுடைய முன்னணி நிர்வாகியும் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியுடைய உறுப்பினருமான அண்ணன் திரு கணேசமூர்த்தி அவர்கள் இன்று துயர மரணத்தை தழுவியிருப்பது ஆழ்ந்த வேதனை அளிக்கிறது. அவருடைய குடும்பத்தினருக்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கும் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்தியாவுடைய தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு செயல்படுகிறதா என்ற கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியுடைய மோடி அவர்களுடைய 10 ஆண்டு கால ஆட்சியிலே மத்திய புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை, நீதித்துறை, தேர்தல் ஆணையம் போன்ற தன்னாட்சி அதிகாரமிக்க சுதந்திரமான அமைப்புகளுடைய நடவடிக்கைகள் எல்லாம் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு அவற்றுடைய தன்னாட்சி அதிகாரமும் சுதந்திரமும் பறிக்கப்பட்டிருப்பதாக நாடு முழுக்க கண்டனங்கள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கைகள் சமீப காலமாக மேலும் கண்டனத்துக்கு ஆளாகி இருக்கிறது. இந்த தேர்தல் தேதியுடைய அறிவிப்பு கூட பிரதமருடைய சுற்றுப்பயணத்தை பாதிக்காத வகையில் ஒரு தேதி தேர்வு செய்து அறிவித்திருப்பதும், அவர்களுக்கு வலுவுள்ள அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாநிலங்களுக்கு ஒரு வகையான அவகாசத்துடன் கூடிய தேதிகளும், அவர்களுக்கு சாத்தியமற்ற மாநிலங்களுக்கு அதற்கேற்றவாறு ஒரு தேதிகளும் அறிவிக்கப்பட்டிருப்பதாக ஏற்கனவே விமர்சனங்கள் எழுந்திருக்கக்கூடிய நிலையில தமிழகத்தில அதிமுக கூட்டணியில், திமுக கூட்டணியில், நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டணியில், பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கின்றன. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை சேர்ந்தவர்களுக்கு அவர்கள் விரும்பக்கூடிய சின்னங்கள் கிடைத்திருக்கிறது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திமுகவுக்கு சின்னம் மறுக்கப்பட்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகளுக்கு சின்னம் மறுக்கப்பட்டிருக்கிறது. பாஜக கூட்டணியில் இருந்தால் அவர்கள் கேட்கக்கூடிய சின்னம் கிடைப்பது எப்படி? அவர்கள் கூட்டணியில் இல்லாத கட்சிகளுக்கு அவர்கள் கேட்கக்கூடிய சின்னங்கள் மறுப்பது என்ன நியாயம் என்ற கேள்விகள் எழுந்திருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரே தீர்வு, ஜனநாயக தன்மை உள்ள இந்த அமைப்புகளெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆட்சி மாற்றம் ஒன்றுதான். சிந்தாமல் சிதறாமல் ஜனநாயக சக்திகள் இணைந்து இந்தியா கூட்டணியை ஆதரிப்பது காலத்தின் கட்டாயம் என மனிதநேய ஜனநாயக கட்சி கருதுகிறது. தமிழகத்தில திமுகவுடைய தலைவரும் முதல்வருமான அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இந்த கூட்டணி மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறது. அவர் செல்லுகின்ற இடமெல்லாம் மக்கள் திரள் முன்பை விட அதிகமாக வந்து கொண்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது தமிழ்நாட்டில 39 தொகுதியிலும் புதுச்சேரியில ஒரு தொகுதியிலும் நிச்சயமாக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் முன்பு எந்த அளவுக்கு வாக்கு வித்தியாசத்தை காட்டி இந்த அணி வெற்றி பெற்றதோ அதை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. ஜனநாயகத்துக்கு ஒரு ஆரோக்கியமானதாக என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ஒரு கவர்னர் பதவி என்பது ஒரு மாண்புக்குரிய பதவியாக பார்க்கப்படுகிறது. அப்படி மாண்புக்குரிய பதவியாக பார்க்கக்கூடிய ஒரு இடத்திலே இருந்துவிட்டு ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட வேண்டும் என்பதற்காக அதை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலிலே களம் காணுவது அரசியலிலே ஒரு ஆரோக்கியமாக தெரியவில்லை. உதாரணத்துக்கு கல்லூரியில ஒருத்தர் வந்து பேராசிரியராக இருக்கிறாரு. அந்த கல்லூரியில பேராசிரியராக இருக்கவரு தன்னுடைய பேராசிரியர் பதவியை வந்து ரத்து செஞ்சுட்டு நான் 5ஆம் வகுப்புக்கு வந்து பாடம் எடுக்க போறேன்னு சொன்னோம்னா அது எப்படி வினோதமாக பார்க்கப்படும். அப்படிதான் இந்த போக்கு இருக்கு. அதை வந்து ஜனநாயகத்தில் இருக்கக்கூடிய பார்வையாளர்களாக இருக்கக்கூடிய பொதுமக்கள் ரசிக்கவில்லை. ஏனென்று சொன்னால் ஆளே இல்லையா நாட்டுல ஆளே இல்லையாங்கிற அந்தந்த கட்சிகள்ல வந்து தகுதியான ஆட்கள் வேறு யாருமே இல்லையா? சம்பந்தப்பட்டவர்களை ராஜினாமா செய்ய வைத்துதான் தொகுதியில போட்டியிட வைக்க முடியுமா? சட்டமன்றத்திலே ஒருத்தர் வந்து எம்எல்ஏவா இருப்பாரு, அவரே நாடாளுமன்ற தொகுதிக்கும் போட்டியிடுவாரா? அப்படி போட்டியிடுகின்ற போது அந்த சட்டமன்றத்துக்கு ஒருவேளை அவர் ஜெயித்து விட்டால் இடைத்தேர்தல் வருமா இல்லையா? அப்ப இடைத்தேர்தல் வந்தால் எவ்வளவு செலவினங்கள் ஏற்படும்? இதெல்லாம் யாருடைய வரிப்பணம்? மக்களுடைய வரிப்பணம். பணம் தானே வீணாகுது. அதனால இத்தகைய போக்குகள் ஆரோக்கியமானதல்ல. பாஜக கூட்டணியில் இல்லாத கட்சிகளின் மீது இத்தகைய நடவடிக்கைகள் பாய்வது அல்லது இத்தகைய நெருக்கடிகள் ஏற்படுவது ஒன்று ஆச்சரியம் அல்ல. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நிறைய சந்தேகங்கள் மக்களுக்கு வந்துருச்சு தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளின் மீது நான் சொல்லிட்டேன். அதை வந்து அடுத்தடுத்த சம்பவங்கள் வந்து ப்ரூஃப் செய்யப்படுகிறதா நான் கருதுறேன். ஒருவேளை சேலத்துல வந்து அவருக்கு 2 இடத்துல வந்து வாக்குரிமை இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா அது சம்பந்தமா கேள்வி கேளுங்க. ஒருவேளை கவனக்குறைவாக இருந்திருந்திருக்கலாம், அல்ல என்ன அவங்க தரப்புல நியாயம் என்ன, அவங்க தரப்புல கருத்து என்னன்னு சொல்லி கேளுங்க. கேட்டு ஒரு முடிவெடுங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு உண்டு, அதை நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த கட்சியுடைய நிர்வாக அமைப்பு எடுக்கக்கூடிய முடிவு. அதே சமயத்துல இந்த தேர்தலை பொறுத்தவரை நாடு பாதுகாக்கப்பட வேண்டும். இதுல சிறுபான்மை பெரும்பான்மை இந்த பேதமா இல்லை சார். அதாவது ஒரு புயல் அடிச்சுன்னு சொன்னோம்னா அது ஜாதி பார்த்து மதம் பார்த்து மொழி பார்த்து அடிக்குது. அது வேகமா வந்து அடிக்கி யாரெல்லாம் நிக்கிறாங்களோ எல்லாரும் பாய்ச்சிட்டு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு அபாயத்துல நாடுது. அதனால சிறுபான்மை மக்கள் அப்படி செய்வாங்களா பெரும்பான்மை மக்கள் அப்படி செய்வாங்களா பார்க்க வேண்டாம். நாட்டு மக்கள்ங்கிற அடிப்படையில பார்ப்பா தான் ஆரோக்கியமானது. நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்வதாக இருந்தால் அவங்க ஆதரவாளர்கள், அவங்க சார்பானவர்கள், அந்த அதிமுகவோட பாரம்பரியமா ஓட்டு போடக்கூடிய ஓட்டு அவங்களுக்கு தானே போகும். அதை நம்ம வந்து போகாது நம்ம எப்படி சொல்ல முடியும்? எப்படி போனாலும் 90% அதிகமான வாக்குகள் தமிழ்நாட்டிலே திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு தான் செல்லும். அது மாறுபட்ட கருத்து. எல்லா கட்சிகளுக்கும் சில விதிமுறைகள் வச்சிருப்பாங்க. இத்தனை பேர் தான் அந்த இடத்துக்கு வரணும், இவ்வளவு பேர் தான் அந்த இடத்துல கூடணும்னு சொல்லிட்டு அந்த விதிமுறைகள் அவர்கள் மீது சொல்லியிருப்பாங்க. தேர்தல் ஆணையம் வந்து பாஜகவுக்கு நெருக்கடி கொடுத்துருக்கா? அதான் கேள்வி. காவல்துறை எல்லா கட்சியும் தான் நெருக்கடி கொடுக்குது. நேற்று கூட வந்து திருநெல்வேலியில வந்து திமுக கூட்டணி கட்சியினர் கூட இத்தனை பேர் தான் வரணும்னு சொல்லி வலியுறுத்திருக்கு காவல்துறை. சட்டம் தன்னுடைய கடமையை செய்து தேர்தல் ஆணையத்துடைய வழிகாட்டுல வந்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்றதோ அதை வந்து காவல்துறை நடைமுறைப்படுத்துது. இதை தாண்டி காவல்துறை தான் செஞ்சா நம்ம கண்டிக்கிறோம். தேர்தல் ஆணையத்தை வழிகாட்டுல தானே காவல்துறை செய்யுது. அதுக்கு வந்து பாஜக என்ன, திமுக என்ன, அதிமுக என்ன, கம்யூனிஸ்ட் என்ன, காங்கிரஸ் என்ன, எல்லா கட்சியும் நம்ம கட்டுப்பட்டு தானே ஆகணும். ஆனா தேர்தல் ஆணையம் வந்து மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நெருக்கடியை பாஜக தலைமையிலான கூட்டணி கட்சிகளுக்கு அந்த பாஜக கொடுக்குதான்னு சொல்லி இதுவரை யாரும் கேள்வி எழுப்பல. எழுப்பினா நம்ம அதுக்கு பதில் சொல்லுவோம். நாடு முழுக்க இந்தியா கூட்டணிங்கிற முடிவுக்கு வரும்போது இந்தியா கூட்டணி பிரதான கட்சி காங்கிரஸ் தானே. அப்படி இருக்கும்போது மக்கள் அதாவது ஆந்திராவில் ஒரு முடிவு எடுக்கிறோம், கர்நாடகாவில் ஒரு முடிவு எடுக்கிறோம், புதுச்சேரியில ஒரு முடிவு எடுக்கிறோம். 3 மாநிலத்துக்கும் காங்கிரஸ் முடிவு எடுத்துட்டோம். கேரளாவில் மட்டும் ஏன் மாற்றம் செய்யணும்? ரெண்டு பேருமே நண்பர்கள் தான். இந்த நண்பர்களை கூடுதல் வலிமை மிக்கவர்கள் காங்கிரஸ் என்ற அடிப்படையில் நான் முடிவு எடுத்திருக்கிறோம். மற்றபடி கம்யூனிஸ்ட் மீது நம்மளுக்கு வருத்தம் எல்லாம் இல்லை. அவர் நம்ம தோழர்கள் தானே. இதே உங்க திருப்பூர்ல நாங்க கம்யூனிஸ்ட் தானே ஆதரிக்கிறோம், நிக்கிறோம் அவங்களுக்காக. சில ஒவ்வொரு மாநிலத்திலும் சில அரசியல் மாறுபாடுகள், சூழல்கள் புதிது புதிதா இருக்கின்ற காரணத்தினால அந்தந்த மாநிலத்தில் சூழல் கேட்கணும் முடிவெடுக்க வேண்டியதா. அந்த மாநில கேரளாவில் இருக்கக்கூடிய எங்க கட்சியினர் வந்து காங்கிரஸுக்கு சப்போர்ட் பண்ணாங்கிற விருப்பத்தையும் தெரிவிச்சாங்க. அந்த விருப்பத்தையும் உருவாக்கி தான் முடிவு.